பார்ப்பான் சொர்க்கத்திலே உள்ளே நுழைந்ததற்கு பிறகு தங்கத்தாலான மாளிகைகள், யாரும் ஒரே ஒரு முத்தாலான கூடாரங்கள், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் ஓடிக்கொண்டிருக்கும். எல்லா மனிதர்களும் 33 வயதுடையவர்களாக, சம வயதுடையவர்களாக மாற்றப்படுவார்கள். என்ன அங்க சொர்க்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யப்சுகூன் லா யப்சுகூன ஃபீஹா, அங்கே எச்சில் சிந்த மாட்டார்கள். வலா யம்தகிதூன், மூக்கை சிந்த மாட்டார்கள். வலா யதகவ்வதூன் வலா யபூலூன், மலம் ஜலம் கழிக்க மாட்டார்கள். ஆனியத்துஹும் ஃபீஹா அத்தஹப், அவர்கள் உபயோகிக்கக்கூடிய பாத்திரம் தங்கத்தால் ஆனது. அம்ஷாத்துஹும் மினத் தஹப், அவர்கள் சீவக்கூடிய தலைமுடியின் சீப்பு தங்கத்தால் ஆனது. யாரும் வமஜாமீருஹுமுல் உலூவ வரஷ்ஷுஹும் அல் மிஸ்க், அவர்களுடைய வேர்வை கஸ்தூரியின் மணமால் ஆனது. அங்கே இருக்கும் ஊதுபத்திகள் கஸ்தூரியின் நறுமணத்தை அதிகப்படுத்தக்கூடிய நறுமணத்தை விட அதிகமான நறுமணத்தை வெளியாக்கி கொண்டிருக்கும். எல்லாம் சரி. ஒலி குல்லி வாஹிதின் மின்ஹும் ஜௌஜதான், நுழையும் பொழுது ஒவ்வொரு சொர்க்கவாதிக்கும் 2 ஹூரில் ஐன் பெண்களை அல்லாஹ் கொடுப்பான். இது நுழையும் பொழுதுதான், நுழையும் முதல் தருணத்தில் தான் 2 ஹூரிலின் பெண்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த அந்த பெண்களுடைய காலில் இருக்கக்கூடிய அந்த பச்சை எலும்புடைய நரம்புகள் கூட அழகால் வெளியே தெரியும். லக்திலாஃப பைனஹும், அந்த இருவருக்கும் இடையே வேறுபாடுகள் குரோதங்கள் இருக்காது. குலூபுஹும் கல்புன் வாஹித், அவர்கள் எல்லோருடைய கல்புகளும் ஒரே கல்பாக இருக்கும். அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருப்பார்கள்.